காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காகவும் மற்ற காரணத்துக்காகவும் மதம் மாறின திரைப்பிரபலங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். நயன்தாரா. நயன்தாரா பிறப்பால் ஒரு கிறிஸ்டின். அவங்க ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷம் சென்னையில் இருக்க ஆரிய சமாஜ் அப்படிங்கிற இடத்துல ஹிந்துவாக கன்வெர்ட் ஆனாங்க. அடுத்து நக்மா. நக்மா அவங்களோட பேரை நந்திதா அரவிந்த் மொரார்ஜ் அப்படின்னு மாற்றிக்கிட்டு ரெண்டாயிரத்தி ஏழில் கிறிஸ்டினா மதம் மாறினாங்க. அடுத்து அமிர்தா சிங். சீக்கிய குடும்பத்தில் பிறந்த இவங்க அவங்களோட சக நடிகரான சைஃப் அலிகானை கல்யாணம் பண்ணுறதுக்காக முஸ்லீமாக கன்வெர்ட் ஆனாங்க. அடுத்து நடிகை திவ்ய பாரதி சஜித் நதியத்வாலாவை கல்யாணம் பண்ணுறதுக்காக வேண்டி அவங்க பேரை சனா நதியத்வாலா அப்படின்னு மாற்றிக்கிட்டு முஸ்லீமாக திவ்ய பாரதி கன்வெர்ட் ஆனாங்க. பல முஸ்லீமாக இருந்த குஷ்பு சுந்தர் சியை கல்யாணம் பண்ணுறதுக்காக ஹிந்துவாக கன்வெர்ட் ஆகி அவங்க பேரை குஷ்பு சுந்தர் அப்படின்னு மாற்றிக்கிட்டாங்க. அடுத்து நடிகை மோகினி. மோகினி ரெண்டாயிரத்தி ஆறில் கிறிஸ்தவ மதத்துக்கு கன்வெர்ட் ஆனாங்க. அடுத்து நடிகை மோனிகா. இஸ்லாமுக்கு கன்வெர்ட் ஆன இவங்க அவங்க பேரை எம்ஜி ரஹீமான்னு மாற்றிக்கிட்டாங்க. அடுத்து நடிகை ஷர்மிளா தாக்கூர். இவங்க மன்சூர் அலிகான் பட்டோடியை கல்யாணம் பண்ணுறதுக்காக வேண்டி இஸ்லாமுக்கு கன்வெர்ட் ஆகி அவங்க பேரை ஆயிஷா சுல்தானா அப்படின்னு மாற்றிக்கிட்டாங்க. நடிகை நர்கீஸ் சுனில் தத்தை கல்யாணம் பண்ணுறதுக்காக ஹிந்துவாக கன்வெர்ட் ஆனாங்க. தர்ம தர்மேந்திராவும் ஹேமா மாலினியும் கல்யாணம் பண்ணுறதுக்காக இஸ்லாத்துக்கு கன்வெர்ட் ஆனாங்க. திலாவார் கான் அப்படின்னு தர்மேந்திரா பேரையும் ஆயிஷா அப்படின்னு ஹேமா மாலினி பேரையும் அப்புறம் மாற்றிக்கிட்டாங்க. நடிகர் ஏவிஎம் ராஜன் கிறிஸ்டின் மதத்தால் கவரப்பட்டு கிறிஸ்டினா கன்வெர்ட் ஆயிட்டார். இஸ்லாம் மதத்தால் கவரப்பட்டதால் தன்னோட பேரான ஏ எஸ் திலீப்குமார் அப்படிங்கிற இயற்பெயரை ஏஆர் ரஹ்மான் அப்படின்னு மாற்றிக்கிட்டு இஸ்லாமில் கன்வெர்ட் ஆனார். நடிகர் பெரியார் தாசன் மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தில் மெக்காவுக்கு போயிருந்தப்ப இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாரு. அதனால் அவர் பேரை அப்துல்லா அப்படின்னு மாற்றிக்கிட்டாரு. மியூசிக் டைரக்டர் யுவன் சங்கர் ராஜா அவர் லவ் பண்ணிகிட்டு இருந்த பொண்ணு இஸ்லாம் மதத்தை சேர்ந்ததுனால அவங்கள கல்யாணம் பண்ணுறதுக்காக வேண்டி இஸ்லாத்துக்கு கன்வெர்ட் ஆனார். நன்றி, வணக்கம்.